ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையினை பங்கு போட நினைக்கின்ற ஒரு உறவை பற்றி இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். அம்மா, எத்தனை சுலபமாக வாழ்க்கையை பங்கு போட சொல்லிவிட்டால் இது என்ன அவ்வளவு எளிதான ஒரு காரியமா? நம் வாழ்க்கையை இதில் சின்ன பின்னம் ஆகிவிடுமே. அப்படி நினைக்கின்ற ஒருவர் நம் வாழ்க்கையில் இருக்கின்றார் என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா? இந்த விஷயம் எல்லோருக்குமானது கிடையாது. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை துணை நடவடிக்கைகளில் சந்தேகம் கொண்டு வேறு யாரோடும் நட்பு இருப்பது போன்ற ஒரு உணவை உணர்த்துகின்றாரோ யாரோ அவர்களுக்கு மட்டுமானது. உன்னுடைய வாழ்க்கை துணை நடவடிக்கையில் சில காலமாகவே உனக்கு சந்தேகம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தேகம் உனக்கு சாதாரணமாக வரவில்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நீ உன் துணை மீது அத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் எளிதாக சந்தேகம் என்ற வார்த்தையை சொல்லிவிடக் கூடாது. அப்படி சந்தேகம் என்ற ஒன்று வந்தால் நம் வாழ்க்கையை நாசமாக்கிவிடும் என்று நினைத்துதான் என் குழந்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எந்த ஒரு வார்த்தையையும் இத்தனை நாட்கள் விடாமல் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது சில காலமாக உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு பாதகமாகி விட்டதோ, நீ வைத்த அதில் நம்பிக்கைதான் இன்று உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இருக்கின்றதோ என்ற எண்ணம் உனக்குள் வர ஆரம்பித்து விட்டது. இந்த எண்ணமும் உனக்குள் வருவதற்கு உன்னுடைய துணை நடவடிக்கைதான் காரணமாகிவிட்டது என்பதைத்தான் நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். எனக்கு என் குழந்தை நீ என் முன்னால் வந்து, அம்மா, என்னுடைய துணைக்கும் வேறு யாருக்கும் தொடர்பு இருப்பது போன்ற ஒரு உணர்வு எனக்கு தோன்றுகின்றது. என்னுடைய இந்த உணர்வு சரிதானா என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்கும் பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தை மீது மிகவும் அதிகமான வாழ்க்கையில் நம்பிக்கை கொண்ட குழந்தை இப்பொழுது இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு வந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒரு விஷயம் உன் மனதை காயப்படுத்துகின்ற அளவிற்கு நடந்திருக்கின்றது. அதனால்தான் நீ அந்த அளவிற்கு வேதனை சுமந்து கொண்டு என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை உன் வராகி அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, இந்த வேதனைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை தர வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் வராகி அம்மா இப்பொழுது உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். நானும் உன்னுடைய வாழ்க்கை துணை நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பித்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கை துணை என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்த பொழுதுதான் இந்த வராகி அம்மா நீ சொன்ன விஷயம் உண்மை என்பதை புரிந்து கொண்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு இன்னொரு உறவுதான் காரணம் என்பது சத்தியமான உண்மை. ஆனால் இதிலிருந்து அவர் மீண்டு வரக்கூடிய நிலைமையில் இப்பொழுது இருக்கின்றார். அதற்கும் காரணம் என்னவென்பதை உன் அம்மா சொல்லிவிடுகின்றேன். இந்த வராகியானவள் கண்டதை உனக்கு அப்படியே சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாகவே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இன்னொரு உறவிடம் மாட்டிக்கொண்டார். தேடிச் சென்றார் என்று சொல்வதை விட மாட்டிக்கொண்டார் என்பதுதான் உண்மையாகும். என் குழந்தையே மாற்றிக்கொண்டு இப்பொழுது அதிலிருந்து மீள முடியாமல் முடித்து நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் உன்னுடைய அன்பு, இன்னொரு பக்கம் அவர் மீது வைத்திருக்கின்ற அதீத நம்பிக்கை. அதை அவர் ஒருபோதும் யாரிடத்திலும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் உன்னை யாரிடமும் அவரால் விட்டு கொடுக்கவும் முடியாது. உன்னுடைய அன்பிற்கு யாருடைய அன்பும் ஈடாகாது என்பதனை அவர் நன்றாக உணர்ந்திருக்கின்றார். ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்படி நம் வாழ்க்கையை திசை திருப்பி விட்டதே என்று நினைத்து அங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் என்னுடைய வேதனைகள் நியாயமாக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இப்படி ஒரு முடிவினை வாழ்க்கையில் எடுத்திருக்க கூடாது என்பதுதான் உன் வராகியம்மா என்னுடைய கருத்து. அவர் இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலை இனி தன்னுடைய வாழ்க்கையை எங்கே கொண்டு சேர்க்கும் என்கின்ற பயம் இப்பொழுது அதிகமாகி வந்துவிட்டது. பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது அதனை உன்னிடத்தில் வெளிக்காட்ட தெரியாமல் உன்னிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாமல் அங்கே திக்கு முக்காடி நின்று கொண்டிருக்கின்றார். அப்படி அவர் உதவி செய்கின்றவர் வருகின்றவர் அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை உளறிய பொழுதுதான் என் குழந்தை உனக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது. அதனால் வரையிலும் அப்படி ஒன்று இருந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவத்தில் இருந்து நீ இப்படி இருக்குமோ என்கின்ற சந்தேகத்திற்கு வந்துவிட்டாய். அவரினுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் உனக்கு தெரிவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே நன்றாக சென்று கொண்டிருந்த அந்த வாழ்க்கை இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. அவர் தானாக மாட்டிக்கொண்ட விஷயம் அல்லவா? தேடி செல்லாமலேயே அவரை அந்த விஷயத்திற்குள் தானாகவே மாட்டிக்கொண்டு இப்பொழுது விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய மனதிற்கு ஒத்துக்கொள்ளாமல் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட முடியாதுதான். தான் நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் தடுத்து நிறுத்த முடியும். தன்னுடைய மனது ஈடுபடாமல் அவர் இந்த தவறை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நாளும் ஏற்புடையது கிடையாது. நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அம்மா உனக்கு என்ன சொல்கின்றேன் தெரியுமா? முதலில் பயத்தினை தூக்கி தூர எறிந்து யாரையும் நம்பி நீ இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை. வாழ்க்கை என்பது வாழ்க்கை துணை ஒருவரை மட்டும்தான் சார்ந்திருக்கிறது என்று நினைத்தால் நீ நிச்சயமாக ஒரு மூலையில் முடங்கி போவாய்.
எந்த சூழ்நிலையிலும் தனித்து இருக்க முடியும் என்ற நம்பிக்கையை முதலில் உனக்குள் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு சென்று விடுவார்களோ என்றோ அல்லது இந்த வாழ்க்கை இதோடு முடிந்துவிடும் என்று சொல்லவில்லை. உன்னுடைய துணை உன்னுடைய அன்பினை முழுமையாக புரிந்து கொண்டவர் தான். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்தாலும் இது போன்ற ஒரு தவறு இருக்க உடந்தையாக இருந்திருக்க கூடாது என்று தான் உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன். அந்த தவறிற்காக தண்டனை நிச்சயமாக கிடைத்துதான் ஆக வேண்டும். அதை உன்னால் தான் கொடுக்கவும் முடியும். ஆனால் என் குழந்தை, நீ மனதார மன்னிப்பு கேட்டால் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் நீ இருக்கின்றாய். உன்னை நான் அதை ஏற்கக்கூடாது என்று சொல்லவில்லை. நீ நிச்சயமாக மீண்டும் இந்த வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனால் இனி ஒரு பொழுதும் இதை மட்டும் வாழ்க்கை என்று நினைத்து வாழவிடக்கூடாது என்று தான் சொல்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மீண்டும் இது போன்ற ஒரு நிலை உனக்கு ஏற்படுமா? ஆனால் என்னாலும் தனித்து வாழ முடியும் என்ற ஒரு உத்வேகத்தை உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும். உன்னை கண்டு மற்றவர்கள் தான் பயப்பட வேண்டுமே தவிர நாம் செய்கின்ற செயல்களால் உனக்கு பாதிப்பினை ஏற்படுத்த முடியும் என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற தீமைகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த வராகியானவள் என்னாலும் என்னுடைய குழந்தைகளை வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற நீயும் என்னுடைய குழந்தையானால் நிச்சயமாக இந்த தவறை ஒரு நாளும் செய்து விடாதே. வாழ்க்கை இதுவாகவே இருக்கட்டும், இதுவே உனக்கு தொடரட்டும். ஆனால் இது இல்லை என்றால் வேறு ஒன்றும் இல்லை என்று மனநிலையை மட்டும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னால் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். தவறு செய்தவர்களை அங்கே எதுவும் செய்யாதது போல மன்னிப்பு கேட்க துணிந்து நிற்கும் பொழுது, தவறேதும் செய்யாத என் குழந்தை, நீ நிச்சயமாக அதைவிட அதிகமான துணிச்சலோடு இருக்க வேண்டும். உன்னுடைய துணிச்சல் இன்னொருவரின் வாழ்க்கையை பாதிக்காமல் இன்னொருவருக்கு சவாலாக நிச்சயமாக இருக்க வேண்டும். இது போன்ற தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். நாம் இனிமேலும் இது போன்ற ஒரு தவறை செய்தால் இந்த வாழ்க்கை நமக்கு பறிபோய்விடும் என்ற வாழ்க்கை, அந்த பயம் அவர்களுக்குள் வர வேண்டும். அந்த பயத்தை நீ கொடுக்க வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டாய் என்றால் இனி உன் வாழ்க்கையில் யாரும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய நினைக்க மாட்டார்கள். செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்த்தி காட்ட வேண்டிய நேரத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய கவலையை முதலில் விடுத்து தவறான பாதையில் சென்றவர்களை மீட்டு சரியான பாதைக்கு கொண்டு வருவது உன்னுடைய வேலை அல்ல. சரியான பாதையில் வருவது போல இருந்து கொண்டிருந்தால் அதை நடிப்பாகவே நீ ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்து. ஒருபோதும் அதை உண்மை என்று நம்பிவிடாதே என்று தான் உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகான ஒரு பக்கத்தை இந்த வராகியானவளின் மூலமாக கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றது.
என் குழந்தை, நீ தனிமை மட்டுமல்லாமல் தனித்து நின்று எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே முடியும் என்று நினைக்காதே. உன் துணையோடு நீ இருந்தால் மட்டும்தான் உன்னால் எல்லாவற்றையிலும் சாதிக்க முடியும் என்று நம்பு. சந்தோஷமாகவும் நீ வாழப்போகிறாய். இந்த வராகி உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து உன்னுடைய சந்தோஷங்களை திருப்ப மீட்டு கொடுப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தும் நல்லபடியாக ஜெயமாகவே முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.